Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் அளவுள்ள ஒரு நாட்டு மரம் தான் பார்க்குறோங்க. இந்த நாட்டு மரத்துக்கு வயசு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அளவான மரங்கள் உள்ள வயசு உள்ள ஒரு பூமியை தான் பார்க்குறோம். இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 11 மாத கரவழி தண்ணியும் வருதுங்க. அதாவது இந்த பூமிக்கு முன்னாடி வாய்க்கால் இருக்குது, இந்த பூமி முடிவுலையும் பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் இருக்குது. ரெண்டு பக்கமும் வாய்க்கால் இருக்குதுங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா மேலும் பார்த்திங்கன்னா ஒரு 5 HP free சர்வீஸும் ஒரு கிணறு இருக்குதுங்க. இந்த கிணறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து இந்த காட்டை வந்து ஃபுல்லாக காமிக்கணுங்கிறதுனால இன்னொரு வீடியோவும் இந்த வீடியோக்கு அப்புறம் போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிணறு எல்லாமே காமிச்சிருப்பேன். மரங்கள் பார்த்திங்கன்னா ஒன்று சொன்ன மாதிரிங்க, அளவு வயசு மரம் நல்லா காப்புல் இருக்குங்க. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மரம் தான் இங்கே அமைஞ்சிருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வரும் காப்பெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. அருமையான நாட்டு மரம், நல்ல வித்துங்க. அதாவது நல்ல வித்து, நல்ல ஒரு சீட்ஸுங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு மரம் தான் அமைஞ்சிருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சிலேருந்து ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 20 நிமிடம் ட்ராவல் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா தார் ரோடு வந்து கிட்டத்தட்ட ஒரு இந்த பூமியிலேருந்து ஒரு 100 மீட்டர் அளவில் முடிஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் இந்த காட்டுக்குள்ளே வந்துடுங்க. அதனால் உங்களுக்கு வந்து ரோடு வழி பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அருமையாக ஒன்று சொன்ன மாதிரி மரம் இருக்குங்க. எந்த பக்கம் இழுக்காமல் சம சதுரமாக இருக்குங்க. அருமையான ஒரு வாஸ்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பூமியாக அமைஞ்சிருக்குது. இந்த மரத்துக்கு பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் அல்லது 150 மீட்டருக்குள்ளேயே ஆறு இருக்குதுங்க. அதாவது ஆழியாற்றுலேருந்து வரக்கூடிய ஆறு, அம்பராம்பாளையமெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த ஆறு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அந்தளவுக்கு ஒரு மிக ஆற்றுக்கு ஒட்டி, அதாவது ஒரு ரெண்டு காடு தான் வருங்க. இப்போ ஸ்க்ரீனில் காமிச்சு பாருங்க, அந்த மூலையில் 2 காடு தான் குறுக்க, அதுக்கப்புறம் ஆறு வந்துடுதுங்க. அந்தளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸும் பார்த்திங்கன்னா வெறும் வாட்டர் சோர்ஸ் தான் இந்த பூமியில் அதிகமுங்க. காப்பும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான காப்பும் இருக்கிறனால இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி மாதிரி வேறு ஏதாவது பூமிகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் உடனே வந்து எங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி முடிச்சிடலாமுங்க. உங்களுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. இல்லைன்னா ஒரு வாரம் 4 நாட்கள் கழிச்சு தான் வரும். அப்புறம் இந்த பூமி மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் வந்து பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த கருத்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. மற்றபடி எந்த பூமியாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா உடனே நல்லபடியாக நாங்கள் பேசி கொடுத்துட்றோம். இதோட தொடர்ச்சி வீடியோ வந்து இப்போ வரப்போகுதுங்க. அடுத்த வீடியோ அதையும் நீங்கள் பாருங்கள். அப்போ தான் அந்த காட்டோட முழு டீட்டெயில் தெரியும்.